Take it easy வாழ்க்கை, take it easy வாழ்க்கை, take it easy வாழ்க்கை, take it easy வாழ்க்கை.
Take it easy வாழ்க்கை. Take the life very easy sir.
பாவங்க பெண் ஜென்மம். பிறந்த வீட்டுக்கும் புகுந்த வீட்டுக்கும் மத்தியில ஊசலாடுற கொடுமை இருக்கே, அது தட்சன் மகள் பராசக்தியே விட்டு வைக்கல. ஆஃப்டர் ஆல் துர்கா மட்டும் தப்பிக்க முடியுமா என்ன? பெண் சுதந்திரம்னு சொல்றோம், பணத்துக்கு மட்டும் இல்ல, சமயத்துல பாசம் காட்டுறதுக்கு கூட சுதந்திரம் இல்லாம போயிடுது. என்ன பண்றது? சரி, இப்ப பாப்போம், அதுக்கப்புறம் பேசுவோம். ம்?
ஆ வாங்க அட்வொகேட், வாங்க. என்ன எதிர்பாராத விதமா என்ன தேடி வந்திருக்கீங்க? உக்காருங்க. கூலா என்ன சாப்பிடுறீங்க?
நோ thanks, நான் இங்க சாப்பிடறதுக்காக வரல.
வந்த விஷயம்
டேய் டேவிட், உன்னுடைய விளையாட்டு ரொம்ப எல்லாம் மீறி போயிட்டு இருக்குடா.
மொட்டையா பேசாதீங்க, புரியும்படியா சொல்லுங்க.
நாளைக்கு சர்ச்சில் முதல் சம்மதம் வாங்க போறதா எனக்கு தகவல் வந்தது, உன்னுடைய ரெண்டாவது கல்யாணத்துக்கு.
ஓ, அதுக்குள்ள உங்க காது வரைக்கும் விஷயம் வந்துருச்சா? சம்மதம் தானே, கண்டிப்பா உங்க கல்யாணத்துக்கு அழைப்பிதழ் வரும். ஏன்னா நீங்க என் அம்மா வச்ச.
டே, அந்த கல்யாணம் நடந்தா தானேடா. கட்ட பொண்டாட்டிய வீட்டுல வச்சுட்டு ரெண்டாவது கல்யாணத்துக்கு சர்ச்சில் போய் சம்மதம் கேட்டா நடக்குமா?
ஏன் நடக்காது? முதல் மனைவி என் கூட வாழல, என்னை விட்டு போயிட்டா அப்படின்னு நடுவுல ஒரு வார்த்தையை விட்டுருக்கனே.
அவ ஏன் போனா? எதுக்காக போனா? நீ பண்ண கொடுமையில தாங்க முடியாம போனா. பாவம், அவனும் எத்தனை நாளைக்கு தான் பொறுமையா இருப்பா. நீ பண்ண அக்கிரமங்கள் எல்லாம் மீறி போனப்போ நான் தாண்டா உன்கிட்ட இருந்து அவளை பிரிச்சு கூட்டிட்டு போனேன். போதுமா?
அப்புறம் என்ன, அவதான் என் கூட வாழல, இன்னொருத்தி வாழலாமல்ல. இவளையும் என் கூட வாழ விட மாட்டேன், அவளையும் என் கூட வாழக்கூடாதுன்னா எப்படி லாயர்?
டேய் டேவிட்,
<laughs> முதல் மனைவி கேரக்டர் சரியில்லை, என்னை விட்டு போயிட்டா. சோ அதனால மனசு உடைஞ்சேன்னா இப்ப கொஞ்சம் கொஞ்சமா தேறிக்கிட்டு வரேன், வேற ஒரு கல்யாணம் பண்ணிக்க போறேன் அப்படின்னு சொல்லுவேன்.
ஷட் அப், உன் நாக்கு புழுத்து போயிடண்டா.
அம்மா, அந்த ராணி மூலமா எனக்கு ஒரு கொடீஸ்வர அந்தஸ்து கிடைக்க போகுது. நான் உன் புள்ள, நீ அந்த அன்னக்காவடி ஸ்டெல்லாவை உதறிட்டு ஏன் கூட வந்துரு, நான் உன்னை சிம்மாசனத்துல உட்கார வைக்கிறேன். ஏமா, பெத்த புள்ளைய விட உனக்கு அந்த மருமகளை வசதி.
அட பாவி, அந்த ஏழை பொண்ணு ஆசை வார்த்தை காட்டி மயக்கி உன் வலையில விழ வச்ச. இன்னைக்கு ஒரு பெரிய பணக்கார பொண்ணு கிடைச்சாங்கிறதுக்காக அவளை கை கழுவி விட்டுட்டியேடா. இத பாருடா, உன்னை பெத்த தாய் நான் கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிறேன்டா, அந்த ஸ்டெல்லாவுக்கு துரோகம் பண்ணாதடா.
ஒண்ணு செய், ஸ்டெல்லாவை இங்க அனுப்பி வை. அவ ராணிக்கு அசிஸ்டண்டா இருக்கட்டும்.
அப்போ உன் வீட்டு சமையல்காரியா வச்சுக்கிறேன்னு சொல்ற?
சமயக்காரி இல்லைதான், அனுப்பி வை அனுப்பி வை. புருஷன் கிட்ட இருந்தா அவ கற்புக்கும் ஒரு கேரண்டி.
டேய் டேவிட், நான் ஒரு அட்வொகேட்டா மாறி சட்டத்தை கையில எடுத்துக்கிட்டு ஒரு அயோக்கியனை கிழிக்க போறேன். உன்னதான் ஒரு தாயா மாறி என் மருமகளுக்கு துரோகம் பண்ண பாவின்னு கூண்டுல ஏறி சாட்சி சொன்னா மறுநாளே உனக்கு மாமியார் வீடுதான்.
வீடு சின்னதுதான், ஆனா டீசெண்டா இருக்கும்.
ரொம்ப நல்லா இருக்குங்க. எனக்கும் என் மகளுக்கும் இந்த போர்ஷனே தாராளமா இருக்கும். ஆமா, நாங்க எப்ப கொடுத்துன்னு வரலாம்?
நாள் நல்லா இருந்தா நீங்க நாளைக்கே கூட வந்துடலாம்.
அட்வான்ஸ் எவ்வளோ நீங்க சொல்லவே இல்லையே.
மூணு மாசம் அட்வான்ஸ், வாடகை ஆயிரம் ரூபா, தவிர கரண்ட் சார்ஜ் தனி.
ரொம்ப நார்மலா தான் இருக்கு. எனக்கும் வேலை கிடைச்சிருச்சு. இன்னும் ஒன் வீக்ல ஜாயின் பண்ண போறேன். அப்புறம் இந்த பக்கத்துல ஏதாவது ஸ்கூல் இருக்குமா?
இருக்கே, குழந்தைக்கு தானே, நானே அட்மிஷன் வாங்கி தரேன்.
ம், ரொம்ப thanks sister.
சிஸ்டர்லாம் வேண்டாம், துளசினே சொல்லுங்க. இங்க இருக்கிறவங்க எல்லாருமே ரொம்ப சுவாரஸ்யமான கேரக்டர்ஸ். நீங்க இங்க வந்துடுங்க, உங்களை எல்லாரையும் அறிமுகப்படுத்திடுறேன். அதோ லக்ஷ்மி மாமியே வந்துட்டாங்களே. மாமி, இவங்க தான் அபிராமி, நம்ம வீட்டுக்கு புதுசா குடுத்துன்னு வர போறவங்க. அபிராமி, இவங்க தான் லக்ஷ்மி மாமி. இங்க எல்லாருக்கும் இவங்க தான் அட்வைசர், நல்ல வழிகாட்டி. அபிராமி.
துளசி, நான் நாளைக்கு உங்களை மீட் பண்றேன். கிளம்புறேன்.
மாமி, நான் எப்போ யாரை அறிமுகப்படுத்தினாலும் சந்தோஷமா சிரிச்சு கலகலன்னு பேசுவீங்களே, இன்னைக்கு என்னாச்சு மாமி?
அது இருக்கட்டும், அவன் கூட ஒருத்தன் வந்தானே, யார் அவன்?
அவரா ரொம்ப நல்லவர் மாமி. பேரு நாகராஜ். அபிராமியோட புருஷன் இருந்தப்போ அவர்தான்.
அரவிந்தன் இறந்துட்டானா?
அவரை உங்களுக்கு தெரியுமா மாமி? ஏன் மாமி அழுறீங்க? அப்படின்னா உங்களுக்கு அபிராமி எப்படி தெரியாம போச்சு?
துளசி, இவதான் இங்க குடி வர போறாளா?
ஆமா. ஏன்,
ஒண்ணு இல்லடி, ஒண்ணு இல்ல. வரட்டும் வரட்டும்.
என்னாச்சு இந்த மாமிக்கு? அரவிந்தனும் தெரிஞ்சிருக்கு, அப்படியும் அபிராமிய பார்த்து ஒரு சிரிப்பு கூட இல்லையே. சரி, அவங்களே சொல்லட்டும், சொல்லாமலா போயிடுவாங்க.
அடுத்த மாசத்துல இருந்து தம்பிக்கு நீங்க பணம் கொடுக்க வேண்டாம். இந்த வீட்டில் எந்த பூகம்பமும் வெடிக்க வேண்டாம்.
ஏன் கொடுக்கலன்னா எப்படி சமாளிப்பான்? வேற ஏதாவது ஏற்பாடு பண்ணிட்டானா?
அவன் எதுவும் பண்ணல, நான் பண்ணிட்டேன்.
நீயா? என்ன ஏற்பாடு?
ம் நேற்றுக்கு ஒரு ஃபைனல் விட்ராவல் போட்டு முப்பதாயிரம் ரூபாய் ரொக்கமாக எடுத்து கொடுத்துட்டேன். எப்படியும் ஒரு வருஷத்துக்கு பிரச்சனை இல்லை, சம்பளத்துலேயும் டிடக்ட் பண்ண மாட்டாங்க.
எவ்வளவு? முப்பதாயிரமா?
ஆமாம், வீட்டு செலவுக்கு வரோம். அம்மா வயசானவங்க, வெங்கடேஷனுக்கு வேற அடிக்கடி ஃபிட்ஸ் வருது. மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ் வந்தாலும் வரலாம். அதனால ஒரு வருஷம் கணக்கு போட்டு கொடுத்துட்டேன். ஏன் எதுவும் பேச மாட்டேங்கிறீங்க?
இந்த மாதிரி கொடுக்க போறேன்னு என்கிட்ட ஒரு வார்த்தை சொன்னியா?
அதான் இப்ப சொல்லிட்டேன்ல.
அதாவது செஞ்சுட்டு சொல்ற. இது எதுல சேர்த்துக்கிறது? ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுத்தனே, அது சும்மா இல்ல, வட்டிக்கு வாங்கினது. பணத்தை கொடுக்கும் போதாவது உன் தம்பி அக்கா வந்து பணத்தை கொடுத்துட்டாங்கன்னு ஒரு வார்த்தை சொன்னானா?
ப்ளீஸ் கோவப்படாதீங்க, அது அவன் தப்பு இல்லை.
தெரியும், நான் தர்ற இந்த முப்பதாயிரம் ரூபாய் பணம் உங்க அத்தானுக்கு தெரிய வேண்டாம் நீயே சொல்லியிருப்ப. நீ பண்ற திருட்டுத்தனத்துக்கு உங்க அம்மா உன் தம்பியும் உடந்தையா?
திருட்டுத்தனம்னு சொல்லாதீங்க ஜெகன், அது தப்பான வார்த்தை.
எனக்கு தெரியாம அவ்வளவு பெரிய தொகையை நீ கொண்டு போய் கொடுத்தது திருட்டுத்தனம் தான்.
ப்ளீஸ் என்ன பேச வச்சிடாதீங்க.
என்ன பேச போற? என்ன பேச போற? நான் சம்பாதிக்கிறேன், என் பணத்தை கொண்டு போய் கொடுத்தேன், அதை யார் என்ன கேட்கறதுன்னு சொல்ல போற, அதானே?
இல்ல ஜெகன், இல்ல, உங்களை என்கிட்ட இருந்து நான் பிரிக்கல. நான் சம்பாதிக்கிறேன்ற திமிரு எனக்கு என்னைக்குமே இருந்ததில்லை.
உங்க அனுமதி இல்லாம நான் எதையும் செய்ய நினைக்கல.
இதோ இத செஞ்சிருக்கியே, எதுக்கு வேஷம் போடுற?
துர்கா துர்கா, அவசரப்படாத. எதிரில நின்னு பேசுறது உன் புருஷன். அதிகமா ஒரு வார்த்தை உன்கிட்ட இருந்து வந்தா கூட அது தப்பாயிடும். பொறுமையா இரு.
தப்பு பண்ண காரணமா தான் நான் தலை குனியுது. உனக்காக பரிதாபப்பட்டு வட்டிக்கு கடன் வாங்கி உன் தம்பி கிட்ட கொடுத்தனே, என்ன என்ன செருப்பால் அடிக்கணும்.
இப்ப நான் பேசலாமா?
அதுக்கு உனக்கு யோகியதை இருக்கா?
திருட்டுத்தனம், வேஷம், யோகியதை, வேற என்ன பாக்கி இருக்கு ஜெகன்? முடியாது. என் தம்பி சம்பளத்துல குடும்பம் நடத்த முடியாது. பட்னி கிடப்பாங்க, அது உங்களுக்கு நல்லா தெரியும். வெறும் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய், அது உங்க அம்மா கிட்ட இருந்து வாங்குறதுக்கு ஒரு பிச்சைக்காரி மாதிரி ஆள பாஞ்ச. எல்லாம் கண்ணால பாத்தீங்கல்ல?
அதனால
கடன் வாங்கி கொண்டு போய் கொடுத்தீங்க. எப்போ? நான் இங்க படுக்கைய பிரிச்சு போட்டப்போ.
தப்பா அர்த்தம் வருது. எதுக்கும் நான் அலையல.
அப்படி நான் சொல்லல.
பின்ன என்ன அர்த்தம் அதுக்கு?
அந்த அளவுக்கு என் மனசு புண்பட்டிருக்கு. என்ன விட்டுருங்க, நான் வந்தவ. நீங்க இந்த வீட்டு புள்ள தானே? உங்களால அம்மா கிட்ட இருந்து ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் கேட்டு வாங்க முடியாது? நான் மானத்தை விட்டு கேட்டோம், உங்க அம்மா தரல. ஒவ்வொரு மாசமும் என்னால இதே மாதிரி போராட முடியாது. அந்த ரெண்டு ஜீவன்களும் அது வரைக்கும் தாங்காது. யோசிச்ச, யாருக்கும் பாதகம் இல்லாத வழி, பிடித்தமும் போகாது, அவங்களும் பலன் அடைவாங்க. அதான் ஃபைனல் வித்ட்ராவல் போட்ட. இது திருட்டுத்தனம் இல்ல, யாரையும் பாதிக்க கூடாதுன்ற தவிப்பு. இது வேஷம் இல்ல ஜெகன், விவகாரம் வேண்டாம்னு நினைக்கிற நல்ல எண்ணம். நீங்க முதல்ல என்ன நல்லா புரிஞ்சுக்கணும். பெண்ணா பிறந்தவ ரெண்டு பக்கமும் தவிக்கணும். அது சாபக்கேடு. அனுபவிச்சாதான் புரியும்.
உன் தோப்பனார் வந்துட்டாரோ?
மத்தியானமே வெளியில போனார் மாமி, இன்னும் வரவே இல்லை.
ஆஹா,
அதான் கவலையா இருக்கு.
எல்லாம் வந்துருவா, எங்க போயிட போற, கவலைப்படாத.
மாமி, அக்கா, மாப்பிள்ள வந்துட்டாரு.
மாப்பிள்ள வந்துட்டாரா? பாடி வா.
வாங்க டாக்டர், வாங்க.
ஓ, நீங்க தான் லக்ஷ்மி மாமியா?
அது எப்படி அவ்வளவு கரெக்டா சொல்றேன்?
துளசி உங்களை பத்தி எல்லாமே சொல்லியிருக்கா.
எல்லாத்தையுமே சொல்லிட்டாளா?
ஓ, உங்க பேர் எடுத்தாவே ஒரு நாள் முழுவதும் உங்களை பத்தி புராணமே பேசிட்டு இருப்பா. உங்க மேல அப்படி ஒரு அஃபெக்ஷன்.
டாக்டர் கரெக்ட் டைம்க்கு வந்துட்டீங்க.
ஏய், அப்படியே நேர்ல வந்த தேவதை மாதிரி இருக்க. எப்பயும் உன்னை ஒயிட் ட்ரெஸ்ல பாத்துட்டேன்னா இன்னைக்கு என்னடான்னா அப்படியே கலர் கலரா பட்டாம்பூச்சி மாதிரி இருக்க. மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆமா, அவ யாரு?
தங்கச்சி.
ஓ, my மச்சின்சி. துளசி, எங்க உங்க அப்பாவே காணோம்?
வந்துட்டேன்டா. எல்லாம் கும்பலா இருக்கிறீங்க. அந்த டாக்டர் பையன் வந்தாச்சா? வாசல்ல நிற்கிறதே காரு அவனது தானா?
ரகுதர, டாக்டர் வந்திருக்கார், உள்ள போங்களேன்.
ஏய் மாமி, நீ வாய மூடு. நீயே ஒரு அனாதை, நீ ஏன் வாயை திறக்கிற? என் பொண்ணு துளசி எங்க? துளசி, துளசி, ஆ துளசி இங்க இருக்கிறியா? அட்டே, என்ன பட்டு புடவையெல்லாம் கட்டிக்கிட்டு பல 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 நிக்குது. ஆஸ்பத்திரியில நர்ஸு யூனிஃபார்ம் பட்டு புடவைக்கு மாத்திட்டாங்களா?
அப்பா எப்பவும் குடிக்க மாட்டீங்களே, இன்னைக்கு என்னாச்சுப்பா?
எவன் சொன்னான்? எவன் சொன்னான் நான் குடிக்க மாட்டேன்னு? குடிப்பேன். எங்க இந்த டாக்டர் எங்க?
தோ இங்க இருக்கா.
எங்களுக்கு தெரியாதா டாக்டர்? என் பொண்ணு பொய் சொல்றான். நான் டெய்லி குடிப்பேன், குடிச்சாதான் எனக்கு ஒரு தெம்பே வரும். ஓ டாக்டர், சம்பந்தம் பேச வந்திருக்கீங்கல்ல, உட்காருங்க உட்காருங்க.
நான் உட்காந்துதான் இருக்கேன்.
நீ உட்கார்ந்துகிட்டு இருக்க, அத என் பொண்ணு நின்னுகிட்டு இருக்காள, கல்யாணமே ஆகாம நின்னுகிட்டு இருக்காள, அதுக்கு என்ன சொல்ற?
அப்பா கொஞ்சம் பேசாம இருங்க ப்ளீஸ்.
நான் பேசாம இருந்துட்டா இந்த ஊர் பேசாம இருக்குமா? இந்த உலகம் பேசாம இருக்குமா? உனக்கும் இந்த டாக்டருக்கும் கனெக்ஷன் இருக்கிறதா இந்த உலகமே பேசுமே.
அப்பா நீங்க நிறுத்த மாட்டீங்க?
நிறுத்த மாட்டேன்.
விடு துளசி, நான் வந்த நேரம் சரியில்லை, நான் கிளம்புறேன்.
டாக்டர், நில்லுடா, எங்க போற? நீ போடி உள்ள. டேய் டாக்டர், என் பொண்ணு உனக்கு வேணும்னா நீ அஞ்சு கோடி ரூபாய என் பேர்ல எழுதி வைக்கணும். என் பொண்ணு என்ன சும்மா கிடைப்பாளா? நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு பெற்றிருக்க, எல்லா வித சகல உரிமைகளும் என்னை சேர்ந்தது தெரியுமா? யோசி, நல்லா யோசி. சரின்னு பட்டுதுன்னா நாளைக்கு வா.
பாய் துளசி.
நல்லா என்ன பை, நாட்டுல எத்தனை பேர் கிளம்பி இருக்கிறீங்க இது மாதிரி? நீ உண்மையிலேயே படிச்சு பட்டம் வாங்கின டாக்டர் இல்லை, லஞ்சம் கொடுத்து பட்டம் வாங்கின டாக்டர். வீட்டுக்கு போ, போலீஸ் வரும்.
யார் நீங்க?
எனக்கு தெரியலையா மேடம்? நான் கோபால், தப்பி வந்த கைதி கோபால்.
இது என்ன புது வேஷம்?
வேற வழி இல்லை, பழைய சிநேகிதன் ஒருத்தன் அடைக்கலம் கொடுத்துருக்கான். அவன் தான் என் வேஷத்தை மாத்திருக்கான்.
இது வரைக்கும் நீ பிடிபடல. நீ என் எதிரில் இருந்தோம் போலீஸுக்கு சொல்லாதது என் தப்பு. ஏதோ ஒரு உந்துதல். நீ சொல்றதையெல்லாம் நம்பி நான் பேசாம இருக்கேன்.
Thank you madam. நான் அந்த உணர்வை கலங்கப்படுத்த மாட்டேன். நான் இந்த நிலைக்கு வர காரணம் ஒரு பாவி செய்யாத குற்றத்துக்கு ஓப்பனா சொல்ல போனா கொலைக்கு பழிய நான் சுமந்துட்டு இருக்கேன். நான் கொலைக்காரன்னு குற்றம் சுமத்தப்பட்டு கோர்ட்ல நிறுத்தப்பட்டேன். ஆதாரம் இருந்தது, தண்டனையும் கொடுத்துட்டாங்க. ஆனா அது காரணமானவன் இந்த ஊர்ல தான் இருக்கான்.
போலீஸ்ல சரணடைஞ்சு இதை சொல்ல
எப்படி மேடம் நிரூபிக்க என்கிட்ட என்ன ஆதாரம் இருக்கு? ரெண்டாவது, அவன் ஒரு பெரிய இடத்துல இருக்கான். இப்போ அவன் சொல்லுக்கு தான் மரியாதை, எனக்கு இல்ல.
யார் அவன்?
சொல்றேன், நான் ஜெயில இருந்தா ஆதாரங்களை திரட்ட முடியாது. அவன் தான் குற்றவாளின்னு சட்டத்துக்கு சொல்லவும் முடியாது. அப்புறம் தீர்ப்பை நானே எழுத வேண்டியிருக்கும்.
தப்பு கோபால், சட்டத்தை உன் கையில எடுத்துக்காத.
மாட்டேன். அப்படி ஒரு சூழ்நிலை வந்தா தான் எடுத்துக்குவேன்.
சரி, யார் அது?
டேவிட்.
எந்த டேவிட்?
இப்போ பிரபல தொழிலதிபர் மைக்கேலோட சுத்திட்டு இருக்க டேவிட். அவர் பொண்ணு ராணியை தான் டேவிட் கல்யாணம் செஞ்சுக்க போறதா கேள்விப்பட்டேன்.
அவன் அவனை குற்றவாளியாக்கினவன்.
அவன் மட்டும் இல்ல, இன்னும் ரெண்டு பேர் இருக்காங்க. அவங்க எங்க இருக்காங்கன்னு தெரியல. நீங்க நியாயத்துக்காக மட்டுமே வாதாடுற வக்கீல்னு உங்ககிட்ட வந்திருக்கேன். தேவைப்பட்டா எனக்காக கோர்ட்ல ஆஜராக வேண்டியிருக்கும். உங்க ஃபீஸை நான் எப்படி தரப்போறேன்னு தெரியல, ஆனா கண்டிப்பா தந்துருவேன்.
இந்த கேஸுக்கு ஃபீஸ அந்த ஆண்டவன் தான் நிர்ணயிக்கணும். பைபிள்ல ஒரு வார்த்தை உண்டு, பாவத்தின் சம்பளம் மரணம். கோபால், நீ எப்ப வேணாலும் தாராளமா வரலாம். நான் உன்னை நம்புறேன், நிச்சயமா நம்புறேன்.
Good morning doctor.
ஏன் லேட்டு?
நான் சரியான நேரத்துக்கு தானே டாக்டர் வந்திருக்கேன்.
எது சரியான நேரம் எனக்கு தெரியாதா?
இன்னைக்கு உங்களுக்கு மூடு சரியில்லையா?
இங்க பார், என் மூட் சரியா இருக்கா இல்லையான்னு பாக்குறது உன் வேலை கிடையாது. ஆ, உன் வேலையை போய் பார்.
சரி டாக்டர். அப்பா, டாக்டருக்கு இன்னைக்கு மூடு அப்செட். நீங்க அவரை இன்னைக்கு பார்க்க வேண்டாம், இன்னொரு நாளைக்கு பார்த்துக்கலாம்.
துளசி, இது ஹாஸ்பிட்டல், பஸ் ஸ்டாண்ட்ல. ஏன் இந்த பிச்சைக்காரனை உள்ள விட்டா?
டாக்டர், இவர் எங்க அப்பா.
இங்க பார், இந்த உரெல்லாம் வீட்டுல வச்சுக்கா. ஆ, முதல்ல இந்த ஆளை வெளியே போக சொல்.
நான் போயிடுறேம்மா, நான் வந்ததே தப்பு. என்னை கண்டாலே உங்க டாக்டருக்கு பிடிக்கல.
நீங்க போங்கப்பா, நான் இதை விட மாட்டேன்.
துளசி, தயவு செஞ்சு இது விஷயமா அவர்கிட்ட பேசாத. நாளைக்கு நீ அவரை கட்டிக்க போறவ.
அதுக்கு அவசியம் இருக்கான்னு அப்பா பாத்துக்கலாம்.
துளசி,
நீங்க போங்கப்பா.
டாக்டருக்கு துளசியோட அப்பா மேல கோவம், நியாயம்தான். ஆனா அவர் துளசிய பெத்தவராச்சே, விட்டுற முடியுமா என்ன? தான் அம்மா செய்யறத தட்டி கேட்க ஜெகனால முடியல. துர்கா பணம் கொடுத்தது மட்டும் அவ்வளோ பெரிய இஷ்யூ ஆக்கணுமா என்ன? சில ஆம்பளைங்க மாறவே மாட்டாங்க. மகனாவே இருந்தாலும் மனைவியை தள்ளி வச்சுட்டு இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கிறவன ஒரு நல்ல தாய் ஆதரிக்கவே மாட்டா. இந்த அம்மா மகன் போராட்டம் வித்தியாசமா இருக்குல்ல? See you tomorrow.